மனவளக்கலைக்கு நான் வருவதற்கு முன் மனதில் பார்த்தீங்கன்னா பயங்கர டிப்ரெஸ் டென்ஷனாக இருக்கும். ஒர்க் போன இடத்துல நான் கரெக்டாக வேலை செய்வேன். யாராவது சின்ன சின்ன குறைகளுக்கு சொன்னால் கூட அது வந்து கோவம் வரும், சண்டை தான் வரும். அப்புறம் அப்பா வந்து சின்ன வயசுல இறந்த வயசு குடும்ப பாரத்தெல்லாம் சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனில் மைண்ட் ரொம்ப அப்செட் ஆனேன். அப்புறம் நண்பர்கள் மூலியமாக மனவளக்கலை உள்ளே வந்தேங்க. தியானம் பண்ணுற வச்சு பார்த்தீங்கன்னாக்க மனதுக்கு ரொம்ப இதமாக இருக்குது, டென்ஷன்லாம் ஆகுறது இல்லைங்க. இப்போ ஜாயிண்ட் பெயினில் பார்த்தீங்கன்னாக்க இப்போ சின்ன வயசு தான் ஆகுது. ஆரம்ப காலத்தில் சாப்பிடாம இதெல்லாம் வச்சங்காட்டி பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக பாதிப்பு ஜாயிண்ட் பெயின்லாம் வந்ததுங்க. இப்போ மகராசனம் அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்க அந்த ஜாயிண்ட் பெயின்லாம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால இன்னும் கொஞ்சம் பண்ண பண்ண இன்னும் விஷயங்கள் பல மாற்றங்கள் வரும் அப்படின்னு வச்சு நல்லா ஆழமாக பண்ணிட்டு இருக்குங்க. இப்போ வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயம்லாம் சண்டை வந்துட்டே இருக்குங்க. இந்த பயிற்சியை எடுத்தனால இப்போ நான் சண்டை பண்ணுறது இல்லைங்க. எது சொன்னாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புரிஞ்சுக்கிறேன். பெண்ணின் பெருமை அகத்தை ரெண்டுல எடுத்தங்காட்டி மனைவியை பற்றி நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது, அம்மாவை பற்றி புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவங்கெல்லாம் போற்றி இருக்கணும்னு சொல்லிட்டு மகரிஷியா கூறியிருந்தாங்க. ரொம்ப அருமையான பயிற்சி. அகத்தை 1 2 3 வரைக்கும் எடுத்திருக்குங்க. மிக சிறப்பாக இருந்தது. அதனால் இப்போ இங்கே பிரமையான பயிற்சிக்கு ஆலியரும் வந்திருக்குங்க. இந்த மனவளக்கலைக்குள்ள ஏட்டுக்கல்வியிலிருந்து வாழ்க்கை கல்வி என்னும் மனவளக்கலையை கற்றுக் கொடுத்த வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.